கூட்டணியில் இருக்கீங்க நீங்கள், உங்கள் கட்சி தலைவர், உங்கள் அமைச்சர்கள்லாம் வந்து ஜான்குமாருக்கு இலாக்கா கொடுக்கல அப்படின்னு ஏன் முதலமைச்சரை வலியுறுத்தலை? எதுக்கு அவருக்கு நெருக்கடி கொடுக்கல?
இல்லை, இப்போ நான் வந்து கட்சியில் சேர்ந்தே கிட்டத்தட்ட மூணு தலைவர்கள் மாறிட்டாங்க. இப்போ இருக்கிற இது வந்து இப்போ ராமலிங்கம் சார் இருக்கிறாரு. அவர் என்ன ப்ரெஷர் கொடுக்குறாருன்னு தெரியலையே, அவருக்கு என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. அதை பற்றி எனக்கு வந்து கருத்து சொல்ல விரும்பலை.
வெளிப்படையாகவே கேட்குறேன், ஜான்குமார் மேலே ரெங்கசாமிக்கு என்ன வெறுப்பு? எதுக்காக இன்னும் இலாக்கா கொடுக்காம வச்சுருக்காங்க?
அவருன்னா அவர் கட்சியில் என்னை வர சொன்னார். நான் வந்து ஏற்கனவே பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். ஏற்கனவே பிஜேபியோடைய துணை இல்லாமல் ஏற்கனவே ஆண்டார்ல நாராயணசாமி, அவரால் எதுவுமே செய்ய முடியல. நான் அவர் கூட தான் இருந்தேன், எப்போதும் அவர் கூட டெல்லிக்கு போவேன். நல்லா எல்லா அமைச்சர்ட்டையும் அவ்வளோ சரளமாக பேசக்கூடியவர், எல்லோரும் ரொம்ப ஈஸியாக அணுகுவார். அங்கேருந்து போய் கேட்குறாரு. ஆனால் இங்கே வந்த உடனே கவர்னர் அம்மா வந்து எல்லாத்தையும் முட்டுக்கட்டை போட்டுடுறாங்க. சார், அப்போ நான் சட்டசபையில் ஓப்பனாக பேசினேன். நம்ம பாண்டிச்சேரி சின்ன மாநிலம், இந்த மாநிலம் வந்து மத்திய அரசு சார்ந்து தான் இருக்குது. ஆனால் மத்திய அரசு சார்ந்த ஒரு கட்சி தான் இங்கே வரணும். நம்ம எல்லாமே பேசாமல் பிஜேபி போயிடலான்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருந்தேன். இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியில் யார் ஆள்றாங்களோ அவங்க தான் அங்கே ஆளணும். மற்ற யாருமே எலெக்ஷன் நிற்கக்கூடாதுங்க. காங்கிரஸ் அங்கே ஆளுச்சுன்னு வச்சாங்களேன், இங்கே ஒரு ஆளும் நிற்கக்கூடாது. ஒன்லி காங்கிரஸ் மட்டும் இது பண்ணிடணும். இப்போ பிஜேபி அங்கே ஆளுச்சு வச்சாங்களே, ஒன்லி பிஜேபி மட்டும் தான் அங்கே இருக்கணும். இல்லைன்னா அதை சார்ந்தவங்க தான் இருக்கணும். மற்றபடி வந்து சுத்த வேஸ்ட்டுங்க. நம்ம பாண்டிச்சேரி வந்து ஆளணும்னா மத்தியில் யார் ஒருத்தவங்க ஆட்சி ஆள்றாங்களோ அவங்க தான் ஆளணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை, டிசிஷன் அவர் கையில். இப்போ தளபதினா அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுதான், அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு இங்கே பாண்டிச்சேரி வந்து முடிவு பண்ணுறது ஃபுல்லாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். ஏன்னா அவங்க முடிவு பண்ணுறது தான் இங்கே வந்து பண்ண முடியும். ஸோ அப்போ அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சார்ந்து நீங்கள் இருக்கிற ஒரு ஆட்சி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த காலத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அங்கே இருக்கக்குள்ள இங்கே அமைச்சர்லாம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து மத்தியில் வந்து பிஜேபி ஆட்சி இருக்குதுன்னா இங்கேயும் சேம் பிஜேபி ஆட்சி இருக்கணும். கூட்டணியாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கும். நீங்கள் என்ன தான் இருந்தாலும் தான் பிள்ளை வந்து இருக்கிற அன்பு வந்து ஊரார் பிள்ளைக்கு மேலே இருக்காது என்பது ஒரு இயல்பு. அது அந்த அடிப்படையில் இது வரைக்கும் இழுத்துன்னு போது என்னுடைய கருத்து.
என்ஆர் காங்கிரஸுக்கு முதல்வர் என்னை அழைத்தாருங்க, நாங்கள் போகல, அதனால தான் இலாக்கா கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வெளியே வந்து சொல்லும் போது வந்து ம தொழிலதிபர் மார்ட்டினுடைய பையன் சார்லஸ் இவர் பாண்டிச்சேரி கூட்டு வந்தார், ரெங்கசாமிக்கு நெருக்கடி கொடுத்தாரு, அதான் ரெங்கசாமி வந்து இலாக்கா கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. இதுக்கு உங்கள் பதில் என்ன?
ஏங்க, அதாவது நாம் அமைச்சர் போஸ்டிங் எடுத்து வந்து ஏழு மாதம் ஆகுது. என்ஆர் வந்து அவர் என்னுடைய கட்சியில் வரணும்னு தான் சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னேன், வேண்டாம், நம்ம தயவுசெய்து வந்து பிஜேபி கூட கூட்டணி கூடணும் அப்படின்னாரு சொன்னேன். ஆனால் அவர் பிஜேபி கூட கூட்டணி கூட்டினா கட்டாயமாக நம்மளால் அவளை ஜெயிக்க முடியாதுன்னு அவரே சொன்னார். நாம் தனியாக என்ன இருபத்தி மூணு சீட்டு கிட்ட ஜெயிக்கலாம் ஜான்குமார் சொன்னார். ஜெயிக்கலாம், ஜெயிச்சு என்ன பண்ணுவீங்க, ஒரு புறமும் இல்லை, மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியோட கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டோ நைட்டாக வந்து நான் வந்து பிஜேபியில் போய் ஜாயின்ட் ஆனேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இப்போ வந்து என்னென்னா, நாங்கள் வந்து அமைச்சர் பதவி ஏற்று கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் ஆகுது. அதன் பிறகு தான் இங்கே ஜோஸ் சார்லஸ் வந்து வந்தார். அதனாலனாக்கா இன்றைக்கி பிஜேபி வளையத்துக்குள்ளே அவர் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது எப்படி இப்போ என்ன காலத்தில் வந்து வர எலெக்ஷனில் எப்படி ரிசல்ட்டு தெரியும், மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
பாண்டிச்சேரிக்கு கடந்த சில நாட்கள் முன்பு குடியரசு துணைத் தலைவர் வந்தாங்க. வந்து ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போது வந்து எல்லா அமைச்சர்களையும் அவங்க இலாக்கா பேரை சொல்லி அழைச்சாங்க. ஆனால் உங்களை அவ அழைக்கும் போது கூட வரும்போது வெறும் அமைச்சர் ஜான்குமார் மட்டும்தான் அவங்க அழைச்சாங்க. உங்கள் மனநிலை அப்போ எப்படி இருந்துச்சு?
கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவர் குடியரசுத் தலைவர் நம்ம ஏற்கனவே இங்கே எல்ஜியாக இருந்தார். என்னை விசாரிச்சு தனிப்பட்ட விரையில் விசாரித்தார். அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பலை. இருப்பினும் அவர் அங்கே அந்த இலாக்கா இல்லாமல் சொல்லக்குள்ள ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது.
ஏழு மாதங்களாகியும் இலாக்கா ஒதுக்கவில்லை என்று புதுச்சேரி அமைச்சர் ஜான்குமார் பரபரப்பு புகார் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.